Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu sir meet பண்ண வந்திருக்கோம். வார வாரம் வந்து நிறைய பலன்கள் வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு நம்ம metro peep சேனல் மூலயமா நிறைய பேர் வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு அதுக்கான ஆதரவுகளை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த மாதம் வந்து எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி பலன்கள் காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம். metro peep நேயர்களும் கொரோனா கொரியர்ஸ்லிக்கும் இன்னைக்கு அகஸ்ட் என்ன சொல்கிறார் பார்ப்போம்.
சார், தொடர்ந்து உங்களுடைய ப்ரெடிக்ஷன் வந்து தொடர்ந்து நம்ம மக்களுக்கு வழங்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதன் பிரகாரம் நிறைய பேர் அது வழிநடத்து போயிட்டுருக்காங்க. இப்போது குறிப்பாக நீங்கள் அந்த கோவில் வளாகத்தில் ஒரு பிரச்சனை சம்பவம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க சார். ஆந்திர மாநிலத்தில் ஸ்ரீகாக்குளம் கோவிலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பேருக்கு மேலே கூட்ட நெரிசலில் இறந்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி துயர சம்பவங்கள்லாம் நடக்குது. நிறைய கூட்டம் கூட இடத்துல போகாதீங்க கூட லாஸ்ட்டு பதிவில் கூட தீபாவளிக்கு நீங்கள் வாழ்த்தி சொல்லியிருந்தீங்க, யாரும் ரொம்ப கூட்டமான இடத்துல போகாதீங்க, இந்த மாதிரிலாம் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தீங்க. அதை மீறியும் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குது சார். ஸோ இந்த வார பலன்கள் கேட்டு என்ன பலன்கள் கொடுக்க போகிறீங்க?
மெயினாக சூரியன் செவ்வாய் இப்போ அங்கே போயிட்டார் விருச்சிகத்துக்கு. விருச்சிகத்துக்கு வந்து சூரியன் போய் உட்கார போகிறார். இந்த சூரியன் வந்து பதினஞ்சாம் தேதி உட்காரப்போ மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒன்று மழை, இந்த தண்ணி. இந்த தண்ணி வந்து ரொம்ப பிரச்சனையாகும். இல்லைன்னா கொஞ்சம் ஃபயர். செவ்வாய் இருக்கிறதுனால ஃபயர் சம்மந்தப்பட்டது ரெண்டுமே ஆகும். அது இல்லாமல் சுக்கிரன் அங்கே போய் உட்காருவார். இந்த சுக்கிரனோட வழியில் பார்த்தீங்கன்னா சூரியன் மாறும் சுக்கிரன் உட்காரத்துக்கும் ஒரு சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பெரிய நாடு வெள்ளத்தில் மிதக்கும், அதுவும் ஒரு தண்ணியில் வந்து மிதக்கக்கூடிய நிலைமை வரும். ரெண்டு இடத்துல கடல் அலைகள் உருவாகி ஒரு கிராமத்தில் தண்ணி உள்ளே போகிறத நம்ம பார்க்க போகிறோம். முக்கிய அதிபரோட உடல் பிரச்சனையாகும். ஒரு முக்கியமான நாடாக இருக்கும், அது வெளிநாடாக இருக்கும். ஒரு முக்கிய அதிபரை வந்து ஷூட் பண்ணுறாங்க. அந்த நிலைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் மூணு மலைகள், அதில் மூணு மலைகளுமே சரிஞ்சு சரிஞ்சு கீழே விழும். அந்த மாதிரி நிலைமையில் இருக்குது. அப்போ அதை விட சொல்ல அங்கே மக்கள் சில குழப்பங்கள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். சென்னை கடலோர பகுதியில் ஒரு குழப்பம். நாலு நாலாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதிக்குள்ளே ஒரு மழை இருக்குது. அப்படி அது மிஸ் ஆகிடுச்சுன்னா இருபத்தி நாலாம் தேதிக்குள்ளே மழை தமிழ்நாட்டில் இருக்குது. சென்னையில் ரெண்டு நாள் விடாமல் மழையும் புறநகர் பகுதி சுற்று வட்டாரத்தில் இருக்குது. ரெண்டு இடத்துல வெள்ளப்பதிவு புயலும் வரும். ஒரு ஆறு மட்டும் நிரம்பிடும். அது கொஞ்சம் பிரச்சனையை ஏற்படுத்த போகுது. ரெண்டு வருஷத்துக்கு தண்ணி பஞ்சமே இருக்காது, அந்த மாதிரி வரும்.
ஒரு நாட்டில் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த வெடி ஒன்று வெடிக்க போகுது. மிகப்பெரிய சக்தி, அது ஒரு வளாகமே பிரச்சனையாகும். ஒரு பெரிய குழப்பம் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். ஒரு குழப்பமாகி ஒரு பிரச்சனையாகி ரொம்ப பெரிய குழப்பம் ஏற்படும். கூட்டணிகள் மாறி மாறி அமையும். ஒரு மந்திரிக்கு பெரிய பிரச்சனை ஏற்படும். எதிர்கட்சி தலைவர் ஒரு கூட்டணியில் இல்லாமல் தனியாக இருக்கும். அது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அப்புறம் கூட்டணி ஆகும். ஒயிட் கண்ட்ரி லண்டனாக இருக்கலாம், இல்லை ஃப்ரான்ஸ், அங்கே ஒரு அதிபருக்கு பிரச்சனையாக இருக்குது. ஏற்கனவே சொன்னேன், இப்போ அவருக்கு பிரச்சனையாக இருக்குது. திரும்பியும் இன்னொரு அதிபருக்கு அங்கே பிரச்சனையாகிறத பார்க்க போகிறோம். அமெரிக்காவில் எதிர்கட்சியோட வலிமைகள் கூட போகுது, ரொம்ப பலமாகுது. இவரோட கட்சி வலிமை வந்து குறைய போகுது. அமெரிக்காவில் பெரிய ஸ்கேம், அதுவும் ட்ரம்ப் அவங்க கட்சியில் அதில் இருக்கக்கூடிய ஆளுகளும் இல்லை, அந்த அமெரிக்காவில் பெரிய ஸ்கேம் இப்போ மாட்டிக்க போகுது. மிகப்பெரிய விஷயம் ஒன்று மாற்றத்தை பார்க்க போகிறோம். கோல்டு சில்வர் கொஞ்சம் ஏற்றுற மாதிரி அப்படியே இறக்க இறக்க ஆரம்பிச்சிருவான். அடுத்த மாதம் ஒன்று இறக்கிடுவாங்க, அதுக்கப்புறமா தான் ஸ்டேபிள் ஆகும். இருந்தாலும் கோல்டு சில்வர் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சிலதெல்லாம் உங்களால் முடிஞ்சால் நமக்கு லாபம் இருந்தால் கொடுத்துட்டு திரும்பவும் இது பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லுவேன். இந்தியாவில் மிகப்பெரிய பணக்காரர், அவர் பட்டியலில் குறைஞ்சு அவர் பிரச்சனை ஆவார். அது இல்லாமல் அவருக்கு ஒரு பெரிய குழப்பங்கள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். ரெண்டு பேங்க் பெரிய பிரச்சனை ஆகிடும். இது வழி இல்லாமல் உலக நாட்டிலையும் பெரிய பேங்க் ஒன்று பிரச்சனை ஆகும். இந்தியாவில் ரெண்டு பேங்க், அது தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டு பேங்க் வந்து பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும். திரும்ப ஒரு குழப்பம் ஆயிடுது விசால. மக்கள் அதில் பிரச்சனையாக போகிறாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த அமெரிக்காவோட விசா இல்லை அதர் கண்ட்ரிலும் சரி, அமெரிக்காவோட விசா ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். ஒரு பெரிய அரச குடும்பம் இல்லை ஒரு பெரிய பணக்காரர் அமெரிக்காவில் இல்லை அதர் கண்ட்ரியில் இருக்கலாம், லண்டனாக இருக்கலாம், பெரிய அரச குடும்பமாக இருக்கும். அவங்களதுல ஒரு பெண் வந்து கிராஷ் ஆகுது. ஸோ ஹெலிகாப்டரோ இல்லை வண்டியோ ஒரு கிராஷ் ஆகிறத பார்க்க போகிறோம். ஒரு பள்ளி வளாகம், ஸ்கூலாக இருக்கணும், காலேஜாக இருக்கணும், அதில் ஒரு பெரிய பிரச்சனை. திரும்பவும் பசங்களுக்கு ஒரு பிரச்சனை ஆக போகுது. இன்னும் நிறைய இருக்குது, அடுத்த வாரம் சொல்கிறாங்க.
சூப்பர் சார், நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி லாஸ்ட் பதிவில் வந்து ஒரு அமைச்சருக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்கும் அப்படின்னு. ஸோ எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஏடிஎம்கேல வந்து செங்கோட்டையன் அவர்களை வந்து அந்த கட்சியிலேருந்து இது பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தொடர்ந்து அமைச்சர்களுக்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் நிறைய பேர் வந்து பேச்சுவார்த்தைகள் நடக்குதுன்னு சொன்னால் அது எந்த அளவுக்கு போகும் சார்?
அவங்க கூட்டமைப்பு சரி பண்ணுறாங்க. ஆனால் இவர் வலுவாக தான் இருக்கார் எடப்பாடி. அவருக்கு ஒரு வலு இருக்குது, ஒரு தனிப்பட்ட முறையில் நிற்கணும்னு நினைக்கிறார். பார்ப்போம்.
Okay sir. Sir அதே மாதிரி இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் வந்து tvk கட்சி வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் மெல்ல வெகுண்டு மேலே எழுந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இனிமேல் அந்த கட்சியோட போக்கு எந்த மாதிரி இருக்கும் சார்?
ஒன்று வலுவாக எடுத்துன்னு போகணும்.
அதே மாதிரி இதுவரையும் ரொம்ப நாள் வந்து அஜித் குமார் அவர்கள் வந்து இன்டர்வியூ வந்து எங்கேயுமே கொடுத்தது இல்லை. நிறைய இடத்துல பொது வெளிகளில் வந்து இது பண்ணால் இப்போ ஒரு சமீப காலமாக அந்த ஒரு வாரமாக நிறைய இடங்கள் ஆக்டிவாக இருந்தார். ஒரு ஒரு தொலைக்காட்சிக்கு இன்டர்வியூவும் கொடுத்துருக்காரு. அதுக்கு வந்து நம்ம இந்த கூட்டம் கூடுறதுக்கு இந்த மாதிரி அஜித் அஜித் வந்து விஜய்க்கு ஆதரவாக கொஞ்சம் பேசியிருக்காரு. யாரும் வந்து தனிப்பட்ட முறையில் பொறுப்பாக முடியாது, நம்ம தான் பாதுகாப்பாக இருக்கணும், இந்த மாதிரி நிறைய கருத்துக்கள்லாம் கொடுத்துருக்காரு. இது வந்து விஜய்க்கு வந்து ஒரு பக்க பலமாக அமையுமா சார்?
அது பலம் எடுத்துக்கலாம். ஆனால் அவர் சொன்னது பொதுவான கருத்து, உண்மையான கருத்து. அந்த கருத்து கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணணும். அதை நம்ம தான் ஒரு நாள் சொல்லியிருக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
கூட்டத்தில் போகாதீங்க, யாராக இருந்தாலும் இது பண்ணாதீங்க. புரியுதா எனக்கு?
கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு.
சாதாரண கூட ஒரு கோயிலில் கத்தாதீங்க சொல்கிறார்.
ம்
தெய்வம் உள்ள இருக்குது, கத்தாதீங்க. புரியுதா எனக்கு? நம்ம கோயிலுக்கு வந்திருக்கோம், அதை பாருங்கன்றதை சொல்கிறார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
புரியுது? அவ்வளோ அழகாக அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறப்போ அந்த வாய் செய்கையிலே சொல்லிட்டு போகிறார். எவ்வளோ அழகாக.
கண்டிப்பாக
புரியுது? அது மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணணும். நம்ம எங்கே போனாலும் எல்லா மனுஷன் ஒன்று தான், மனிதன் தான்.
மெயின்டைன் பண்ண.
புரியுதா? யாரும் கிடையாது.
ம்
நம்ம பார்வைக்கு தான் இவங்க அப்படி அப்படின்ற மாதிரி ஒரு இவங்க உயர்ந்திருக்காங்க. பட் அவர் தோரணையில் எதுவுமே இல்லை.
ம்
நீங்கள் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு பெரிய விஷயம். புரியுதா?
Super sir. Sir அதே மாதிரி இப்போ ம் ம்
அதாவது தன்னடக்கம், எவ்வளோ பதவி வந்தாலும் தன்னடக்கம் இருக்குன்றதை காத்துக்கணும்.
ம் மக்கள் மேலே ரொம்ப பொறுப்பாகவும் இருக்கணும், கவனமாகவும் இருக்கணும்னு சொல்கிறாரு.
ஆ அப்புறம் ரொம்ப கவனமாக இருக்கணுன்றதை சொல்கிறார். மக்கள் தானே, ஏன்னா அவங்க தானே அவங்க இதுவை பார்க்குறாங்க.
ம்
ஒரு பணம் வர்றது மக்கள்னால தானே பணம் வருது.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். ஆமாம்,
புரியுதா? அதனால தானே மக்கள் இல்லாமல் நம்மளாம் எங்கே இருக்க போகிறோம்? நம்மளாம் ஒன்றுமே கிடையாது. புரியுதா?
நிச்சயமா நிச்சயம் சார்.
மக்கள் தான் நமக்கு.
அதே மாதிரி இப்போ இந்த அரசியல் சூழல் வந்து இப்போ சூடு பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். எல்லா கட்சிகளும் பரபரப்பாக அந்த அரசியல் எலெக்ஷனுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த தருணத்தில் வந்து இப்போ கட்சிகள்லாம் இங்கேருந்து அங்கே போகிறது இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. எப்படி போகும் சார்?
சூரியன் மாறிட்டோம் இன்னும் பத்து நாள், பத்து நாளைக்கு வேணா படிக்கிறேன்.
கண்டிப்பாக சார். சார் அதே மாதிரி தங்கம் வெள்ளி வந்து ஒரு ஒரு சரிவு ஏற்படும், அதுக்கப்புறம் மிக பொறுமையாக ஒரு ஸ்டேபிளில் தான் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ சங்கம் தங்கமும் வந்து வெள்ளியும் வந்து சரிவு நிலையை நோக்கி போயிட்டுருக்கு, எப்படி போகும் சார்?
படிப்படியாக இறக்கி திரும்ப சமன்படுத்துவான். நான் தான் சொன்னேன், நான் ஸ்டேஜுக்கு எடுத்துன்னு வரோம்.
சமன்படுத்தும்.
ஆனால் நெக்ஸ்ட் மந்த்து தான் ஒரு கட்டிங் இருக்குது. இந்த பதினஞ்சாந்தேதி ஒரு கட்டிங் இருக்குது நெக்ஸ்ட் மந்த். அதோட வழியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இறக்கலாம். ஆனால் இப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நம்ம நல்லது.
சார், இந்த மாதிரி இந்த share market நிஃப்டி ஃபிஃப்டி இந்த மாதிரி சில கம்பெனி ஷேர்ஸ் வாங்குறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுறதுக்கெலாம் எஸ்ஐபி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மக்கள் வந்து எந்த அளவுக்கு பொறுப்பாக இருக்கும்?
அமெரிக்கன் மார்க்கெட் சரியில்லை, ஃப்ளெக்சிபிள் இருக்கும். ஆனால் பிப்ரவரியிலேருந்து நல்லா ஆயிடும் அமெரிக்கா இந்தியன் மார்க்கெட். அதனால் ஷேர்ஸில் வந்து மெதுவாக போங்க, ஸ்லோவாக. பிப்ரவரியிலேருந்து எவ்வளோ பீக்காக போனாலும் நல்லா தான்.
ஸோ வருஷத்தோட இறுதி ஆண்டுக்குள்ளே நெருங்கிட்டோம் சார். நவம்பர் அண்ட் டிசம்பர் எப்படி இருக்கும் டிசாஸ்டர்?
எந்த பிரச்சனை டிசாஸ்டர் பற்றி நான் சொல்கிறேன்.
கண்டிப்பாக சார், நேரம் கிட்ட வரும்போது பேசிக்கலாம். ஸோ ராசி பலனுக்காக மக்கள் காத்திருக்காங்க.
கண்டிப்பாக.
மீண்டும் ஒரு நல்ல சந்தி சந்திப்போம் சார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம். metro peep நாயகலும் கொரோனா குரேசிலும் இன்னும் நிறைய அகஸ்டர் சொல்வார். வணக்கம்.